அண்ணே,
எஃப்டிஎஃப்எஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
இதோ இப்பதான் பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. Okay okay, no problem, no ப்ராப்ளம்ண்ணா.
ஒரு நிமிஷம். எஃப்டிஎஃப்எஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னா?
இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன், இப்பதான் கேட்டுட்டு இருக்கேன். இப்பதான் மெசேஜ் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்திருக்கிறது மதுரையில இருந்து வந்திருக்கு. எனக்கு இது இப்போ கூட மெசேஜ் இருக்கு, நான் உங்களுக்கு அப்படியே படிச்சிடவா?
படிங்க படிங்க.
Sir sir it is bigger than Amaran sir அப்படின்னு போட்டு ஒரு 3 ஹார்ட் 3 ஃபயர் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ரெஸ்பான்ஸ் எனக்கு. Thank you. But இன்னும் இப்போதான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோட எடுக்கப்பட்ட படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you, love you, love you, love you, thank you.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு? ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கீங்க.
நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்கே ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸை நல்லா இருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாகவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
எஃப்டிஎஃப்எஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னா?
இப்போ தான் கேட்டுட்டு இருக்கேன், இப்போ தான் கேட்டுட்டு இருக்கேன். இப்போ தான் மெசேஜ் ஃபஸ்ட்டு எனக்கு வந்திருக்கிறது மதுரையிலேருந்து வந்திருக்கு. எனக்கு இது இப்போ கூட மெசேஜ் இருக்குது, நான் உங்களுக்கு அப்படியே படிச்சிடவா?
படிங்க படிங்க.
Sir sir it is bigger than Amaran sir அப்படின்னு போட்டு ஒரு 3 ஹார்ட் 3 ஃபயர் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க ரெஸ்பான்ஸ் எனக்கு. Thank you. But இன்னும் இப்போ தான் மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு நல்ல இன்டென்ஷனோட எடுக்கப்பட்ட படம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you, love you, love you, love you, thank you.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு? ஆடியன்ஸோட படம் பார்க்க வந்திருக்கீங்க.
நம்ம எந்த படம் செஞ்சாலுமே வந்து இந்த இடத்துல இங்கே ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸை நல்லா இருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாகவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.